அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆகுது. ரெண்டு நாளாக நல்லா மழை. இன்றைக்கி வந்து நல்லா பளிச்சுன்னு வெயில் அடிக்கிறது, நல்லா இதமாக இருக்குது. பாருங்க, காலையிலே எப்படி வெயில் அடிக்குது, நல்லா இருக்குது இந்த வெயில். நல்லா வானம் தெளிவாக நல்லா இருக்குது. நல்லா மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி கிடந்துச்சு நம்ம தோட்டத்தில். எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு வாய்க்காலில். காலையிலே ஒரு பேட் நியூஸ் பாருங்க, இந்த பாதாம் செடி நல்லா தலை தலை தலைன்னு இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் நான் எங்கேயோ போயிட்டு வந்தோம், அதுக்குள்ளே ஒரு ஆடு வந்து சாப்பிட்டு போயிட்டு நல்லா இருந்துச்சு தலை. இதுதான் நல்லா ஸ்பீடாக வளர்ந்து வந்துச்சு, இதையும் ஆடு தின்னுட்டு போச்சு. ஒரு குட் நியூஸ் என்னென்னா, இதுக்கு எதுவுமே தண்ணிக்குன்னு எதுவுமே ஊற்றுறதில்ல. சுண்டை செடி, இந்த சுண்டைக்காய் செடிக்கு அது நல்லா முளைச்சி வருது. இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம விதை போட்டோம்ல, அஞ்சு விதை, அஞ்சு விதையில பேர் எழுதாமல் விட்டாச்சு. நல்லா முளைச்சி வருது. இது என்ன செடின்னு தெரில, இது என்னன்னு தெரில, இது என்னன்னு தெரில, இதுவும் முளைச்சி வருது. இது வந்து கீரை மாதிரி இருக்குது இதோட விதை.
ஆமாம் ஆமாம், நான் வந்து சப்ஸ்கிரைபராக ஒரு கேள்வி கேட்கட்டா?
ம் ம்
எதுவும் தான் தெரியலையே, அப்புறம் என்னத்துக்கு தான் வீடியோ போடுறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ்.
<laughs> தெரியலனாலும் தெரிஞ்சிக்க வேண்டியதான்.
ம்
இந்த இது அநேகமாக இது வந்து திராட்சைன்னு நினைக்கிறேன். அந்த இலைய திராட்சை இலை மாதிரியே தான் இருக்குது.
இல்லாமல் அது பப்பாளியாம்மா.
பப் ஆமாம், பப்பாளியா?
ம்
ஆமாம்மா. இப்போ இது என்னது?
அதுதான் இந்த
ட்ராகனாக இருக்குமோ? ட்ராகனை முளைச்சதுன்னா ஓகே தான்.
ம்
அது அதுதான் விலை கூட இருக்குது.
வேறு எதுவும் இருந்தால் வேணான்றீங்களா? ஓ, அது மட்டும் டூ ஃபிஃப்டி, ட்ராகன் மட்டும் டூ ஃபிஃப்டி, மற்ற நாலும் சேர்த்து டூ ஃபிஃப்டி.
ஆமாம். ம் இல்லை இல்லை, நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா.
ஆமாம், எது
ம் ட்ராகன் மட்டும்.
சரி.
இப்போ போயிட்டு அவன் அந்த அந்த ஓரத்தில் வெண்டி செடி அது தண்ணி ஏறலன்னு சொன்னல, அங்கே போனானா பாருங்க. அப்புறம் இன்னொரு நியூஸு இது சொல்லமுல.
ஆமாம். ம் நம்ம வந்து கட்டுப்பரணையெல்லாம் எடுத்து நம்ம பின்னாடி போட்டாச்சு.
ஆமாம், அது சாஞ்சிடுச்சு, மலைக்கு சாஞ்சிடுச்சு.
என்னை வந்து சாஞ்சிடுச்சு, எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம்,
இங்கே இருந்த கட்டுப்பரணியை அங்கே கொண்டு போய் வச்சுருக்கோம் பாருங்க.
போட்டாச்சு. இங்கே ஒரு லெமன் செடியும் வளர்ந்து வந்து வருது பாருங்க, லெமன் ஒன்று. அதை சுத்தம் பண்ணி விடணும். இது சா லேட் ஆகிடுச்சு, அதனால சுத்தம் பண்ணலை.
ம்
இந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இங்கே கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால கீரை விதை தெளிச்சு விட்ருவோம் கொத்தி விட்டு.
கீரை தெளிச்சு விட்ருவோம்.
இந்த லெமனை நல்லா சரி பண்ணிவிட்டாங்கம்மா.
ஓனா உடக்கான் உடக்கான் உடக்கான்
ஆ அப்படின்னா
உடக்கான் ஓனா தான் எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் உடக்காம்பாங்க. கச கசன்னு கிடக்கு வீடு. எல்லாம் சுத்தம் பண்ணணும் இன்னைக்கு. நேற்று ஃபுல்லாக வேலை.
நேற்று ஃபுல்லாக வேலை நடந்தது பார்த்துட்டு இருந்தாங்க.
கீரை முளைச்சிருக்கான்னு தெரியல, போய் பார்த்துட்டு வருவோமா? இதெல்லாம் நல்லா வளர்ந்து வருது இப்போ. கீரை விதை போட்டிருந்தேன், போய் பார்த்துட்டு வருவோம். வேறு இந்த இடத்துல எதுவுமே முளைக்காம இருந்துச்சு. இதுதான் கீரை விதை போட்டிருந்தது, இன்னும் முளைக்கலை.
சரி விடு, நம்ம வன்மையாக வீடியோவில் சொல்லுவோம். சொல்லுவாப்பா உன்னோட குறைய சொல்லுவாப்பா வீடியோவில். அக்கௌண்ட்டில் காசை பிடிச்சி விடுறாங்களாம், என்னன்னு கேட்டு சொல்லுங்க. நம்ம வந்து இன்னைக்கு இரண்டாவது நாட்களாக நம்ம வெண்டைக்காய் பறிக்க போகிறோம். கொஞ்சம் முத்தி இருக்குது, அதெல்லாம் இன்னைக்கு பறிக்க போகிறோம் காலையிலேயே. இன்றைக்கி வந்து அவங்க கத்திரிக்கோல்லாம் கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அது அழுத்தமாக இருக்குது பறிக்க, செடி எதுவும் பிடுங்கிட்டு வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு கத்திரிக்கோல். ஏன்னா அப்பா ஒரு வெண்டைக்காய் கூட பறிக்கல, நடந்துக்கிட்டே இருக்காங்க.
வரல வரல, எல்லாம் சின்ன சின்னதா இருக்கு. என்னம்மா? ஆ, அது மாமாட்ட போய் கேட்டுட்டு வாங்க, சீனு மாமாட்ட.
மாமா பறிச்சிட்டிங்களா? ஒரு பத்து பறிச்சிட்டிங்களா? இருந்தால் தானே பறிக்கிறது பாப்பா, இருந்தால் தானே பறிக்கிறது.
எல்லாம் குட்டி குட்டியா இருக்குல்ல, அதனால மா பறிக்க மனசு வர மாட்டேங்குது அப்பாவுக்கு.
இன்னைக்கு நம்ம வீட்டை வெண்டைக்காய் சாம்பார் வருஷாமா,
இன்னைக்கு
வெண்டைக்காய் சாம்பார் வழுவழுன்னு வைப்போம் உண்டாங்க. இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
எங்கே பாப்பா தூங்குதா?
காலையில விளாண்டாங்க, அப்புறம் தூங்குறாங்க.
சரி.
கை வச்சு இதை பறிக்கவே முடியாது. ஒரு மாதிரி
குத்துது பாப்பா, அழுத்தமாகவும் இருக்கு பாப்பா அது. ம்
நம்ம இருக்கிறதுல பெரிய பொண்ணு சொல்லுவோம்.
ம் ம் அதுக்கு தான் அப்பா கத்திரிக்கோல் வச்சுக்கிறாங்க.
வேலை முடிஞ்சிச்சு அன்னைக்கு.
இல்லை ஐயா அன்னைக்கு வர்றேன்னது, அதுக்குள்ளே எங்கேயோ வெளியூரில் நாற்று பறிக்க வேலை வந்துட்டான். நாளைக்கு வர்றேன்ட்டு பறிச்சுட்டு வரட்டும், பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. ம் இந்த கட்டுப்பரணையில் உள்ளதெல்லாம் நேற்று தான் எடுத்தோம், அதனால தான் அப்படி இருக்குது. இப்போ சுத்தம் பண்ணிவிடுவேன். இப்போ காலை வெயிலில் ஆனால் ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது. என்னது சமைக்கிற அளவுக்கு கிடைக்கல, பச்சையாக சாப்பிட்ற அளவுக்கு தான் கிடச்சிருக்கா. ஆ இல்லை ரெண்டு மூணு நாள் ஆகட்டும் ஆமாம்.
இதுக்கு கூட வேற.
சரி, அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போகிறப்பே பெருசாக எடுத்துகிட்டு போகணும்ல, அதுக்கு தான் கூடையெல்லாம் கொண்டு வந்தேன். கத்திரிக்கோல் அதுக்குள்ளேயே போட்டுக்கோங்க. ஏங்க ஒன்றுமே தெரியல. இப்போ இடுப்பெல்லாம் வலிக்குது போங்க. வாங்க. எங்கே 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 இருந்தாலும் இதானாமா. சரி, இப்படி பறிச்சா என்ன ஆகுறது நம்ம? இங்கே இருங்க, இவ்வளவுதான் வந்திருக்கு நம்ம வீட்டில் வெண்டைக்காய் அன்னைக்கு. சரி, இது போதும். இதை வச்சு ஏதாவது இப்போ குழம்பு மாதிரி வச்சுருவோம் நம்ம அன்னைக்கு. ஆமாம், காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி தண்ணி வரல பைப்பில். இன்றைக்கி என்னன்னு தெரில, ரெகுலராக தண்ணி வந்துடும், இன்றைக்கி தான் எதுவும் வரல. டீயை போட்டு குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே தோட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் கிடச்சிச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டு போகிறோம் வீட்டுக்கு. போயிட்டு தான் கொஞ்சம் அடுத்தடுத்த வேலையெல்லாம் செய்யணும். நேற்று நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் வேலை பார்த்தாங்க, அதனால எல்லாம் கசகசன்னு இருக்குது. இப்போ சுத்தம் பண்ண முடியாது, ஏன்னா இந்த எதிர் வெயிலுக்கு சுத்தம் பண்ண முடியாது, சாயந்தரம் தான் சுத்தம் பண்ணணும். போயிட்டு நம்ம ப தோ வாய்க்காவுக்கு வந்து படித்துறை ரெடி பண்ணணும். அதுக்கு எங்கன்னு என்னென்னு பார்த்துட்டு இடத்த சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் டிஃபனுக்கு ரெடி பண்ணுவோம்.
இதுதான் இன்றைய நிலவரம், காலை நிலவரம்.
ஆமாம், ஆனால் ரெண்டு நாளாக மழை, இன்னைக்கு வெயில் நல்லா எனக்கு. அதுக்குள்ளேயே நாங்கள் ஒரே நாள்லேயே கொடி எக்ஸ்ட்ரா கட்டிட்டோம் துணி காய வைக்க. அந்த அளவுக்கு காலையிலே காய வச்சு விட்டுட்டேன் வெளியில் எடுத்து.
இப்போதாம்மா தண்ணி வருது.
ம்
தோசை அக்கா வீட்டில் பிடிக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சாச்சு. தண்ணி இன்னைக்கு வந்து எட்டரை மணி ஆயிடுச்சு தண்ணி வர. ஏன்னு தெரியல, ஏதோ கரண்ட் எதுவும் இல்லாமல் இருந்திருக்கும் போல, அதான் தண்ணி லேட்டாக வருது. காலையிலக்கு வந்து தோசை நான் இட்லி ஊற்றுவோன்ட்டு தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சிடலான்னு பார்த்தேன். ஆ ரொம்ப நாளாகுதாம்மா.
சரி, அப்போ ரெண்டு தக்காளி ரெண்டு சட்னி அரைக்க வேண்டியது தானே?
தேங்காய் உரிச்சு கொடுங்க. தேங்காய் உரிச்சு கொடுத்தா உங்களுக்கு தேங்காய் சட்னி. அப்புறம் என்ன அன்னைக்கு வேலை வேறு. இது பாசிப்பருப்பு உடைக்கணும். நான் வறுத்து வச்சுருக்கேன், உடைக்கணும்.
நேற்று பார்சல் போடல.
ஆமாம், இன்றைக்கி தான் போடணும் பார்சல். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் தோசை தக்காளி சட்னி அதுதான் ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து பார்ப்போம். நேற்று நல் இங்கே இருங்க. நேற்று வந்து இங்கே மழை முந்தா நாள் ஃபுல்லாக மழை. நேற்று ஃபுல்லாக அப்படியே மேகமூட்டமாக மழை அப்படியே லேசாக தூறுற மாதிரி இப்படியே தான் இருந்தது. என் அண்ணன் இங்கே வரேன்னு சொல்லியிருந்தானா, சரி வாழைக்காய் வாங்கிட்டு வா நான் பஜ்ஜி போடுவேன்ட்டு சொல்லியிருந்தேன். என் அண்ணன் வாழைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தான். ஆனால் எனக்கு நேரமே இல்லை, நேற்று பஜ்ஜி போடுறதுக்கு நேரமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நம்ம இன்னைக்கு ஈவினிங் வந்து பஜ்ஜி போட்டே ஆகணும் இன்னைக்கு ஈவினிங். ஆனால் நேற்று சாப்பிட்ருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அந்த கிளைமேட்டுக்கு.
அடுத்தது சாப்பிட்றது தான் வேலை.
சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு
ம்
ஒரு தூக்கத்தை போட்டுட்டு மறுபடியும் எழுந்திரிச்சி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு தூக்கம், மதியானம் தூக்கம்
ம் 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 திரும்ப நைட்டு திரும்ப எந்திரிச்சு நைட்டு சாப்பிட்டு நைட்டு தூங்குவோம்.
தூக்கம் புரியுதா?
அப்படி அப்படியே ரொட்டீனாக நடந்துக்கிட்டே இருக்கணும். சாப்பிடணும் தூங்கணும், சாப்பிடணும் தூங்கணும், சாப்பிடணும் தூங்கணும்னா என்ன என்ன ஆகும் இந்த உலகம்?
ம்.
இப்போதான் தண்ணி நிறைய வர ஆரம்பிக்குது. சவுண்டை பார்த்தீங்களா?
நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை படப்பிடிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம வீட்டில் பட்ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டெய்லி மூணு மூணு பூ பூக்குது, நல்லா இருக்குது பார்க்க. இன்னும் இதை வந்து அந்த இதில் வைக்கல, சும்மா கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தாங்க பக்கத்து வீட்டிலேருந்து, செல்வி அக்கா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது சும்மா ஊனி வச்சா அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணலை, சும்மா வச்சுருக்கோம். இதோட இந்த வீடியோ முடியுது. இங்கிட்டு வந்து என்ன கீரைன்னா சாரணி கீரை இருக்குது. சாரணி கீரை, ரயில் பூண்டு, அவ்வளோதான். மழை மறுபடியும் மழை வந்து தண்ணியை தண்ணியாகிட்டு எல்லாம் இப்போ இறைக்கணும், எல்லாத்தையும் இறச்சி விடணும். இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.